1977 ரிலீஸ் ஆன 16 வயதினிலே திரைப்படத்தோட அன்றும் இன்றும் இன்னைக்கு பார்க்கலாம். படத்தின் கதாநாயகியாக மயில் கதாபாத்திரத்தில் ஸ்ரீதேவி நடிச்சிருக்காங்க. சப்பானி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக கமல்ஹாசன் நடிச்சிருக்காங்க. டாக்டர் கதாபாத்திரத்தில் சத்யஜித் அவர்கள். மயிலின் அம்மா கதாபாத்திரத்தில் காந்திமதி அம்மா அவர்கள். பரட்டையன் கதாபாத்திரத்தில் ரஜினிகாந்த் நடிச்சிருக்காங்க. கூத்து கதாபாத்திரத்தில் கவுண்டமணி அவர்கள் ரஜினி கூடவே வந்து நடிச்சிருப்பார். ஸ்ரீதேவியின் நெய்பர்ஹுட் கதாபாத்திரத்தில் ஜெமினி ராஜேஸ்வரி அம்மா அவர்கள். வைத்தியர் கதாபாத்திரத்தில் பாக்கியராஜ் அவர்கள். டான்சர் கதாபாத்திரத்தில் பிரேமி அவர்கள்.
சத்யஜித் இந்த படத்தில் தான் அறிமுகமாயிருக்காரு. இந்த படத்தை இயக்குனது பாரதி ராஜா அவர்கள். இந்த படத்தை ஹிந்தி, தெலுங்கு மற்றும் மலையாளி ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த படம் தேட்டரில் 175 நாளைக்கு மேலே ஓடி இருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் 5 லட்சம் ரூபாய். இந்த படம் வசூல் செஞ்சது $1 மில்லியன். இந்த படத்துக்கு இசையமைச்சது மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். பெஸ்ட் ஃபீமேல் பிளேபேக் சிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜானகி அவர்கள் நேஷ்னல் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்காங்க. அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் பெஸ்ட் ஆக்டர்னும் ஸ்ரீதேவி அவர்கள் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னும் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காங்க. இந்த படம் 4 ஸ்டேட் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. Thanks for வாட்சிங்.